சேகர் அன்று வீட்டிலிருந்தபடியே லேப்டாப்பில் அலுவலக வேலை செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது வெளியே சிறுவர்கள் விளையாடிய ஒரு பந்து இவனுடைய கண்ணாடி ஜன்னலில் பட்டு கண்ணாடி உடைந்தது. இதைக் கண்டதும் சேகருக்கு கடும் கோபம் வந்தது. அவர்களை ஒரு கை பார்த்து விடுகிறேன் என்று கோபமாக கிளம்பிய சேகரை அவன் மனைவி தடுத்து நிறுத்தினாள். அவள் தன் கணவரிடம், கோபத்தை கட்டுப்படுத்துங்கள், இல்லையென்றால் அது உங்களுக்கு அழிவை ஏற்படுத்தும் என்று அறிவுரை கூறினாள். ஆனால் அந்த அறிவுரையை சேகர் கேட்கவில்லை. மனைவியின் அறிவுரையை உதாசீனப்படுத்திய சேகர் அவர்களை பிடிப்பதற்கு வேகமாக ஓடினான். அப்பொழுது ஒரு கல் தடுக்கி கீழே விழுந்து சேகருக்கு உடம்பில் சில இடங்களில் அடிபட்டது. அடிபட்ட சேகர் வலியால் துடித்தான். இதை பார்த்த சேகரின் மனைவி வருத்தப்பட்டாள். பின் அவள் தன் கணவனிடம், கோபத்தை கட்டுப்படுத்தாவிட்டால் அது உங்களை அழித்துவிடும் என்று எச்சரித்தாள். வலியால் துடித்த சேகர் கோபம் ஒருவனை அழித்துவிடும் என்பதை அன்று நன்றாக புரிந்து கொண்டான்.